Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மீனா கிட்ட இவ்வளவு நாள் மறைச்சு வச்சிருந்த உண்மையை முத்து எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, அவர் எதுக்காக சீர்திருத்த பள்ளிக்கு போனாரு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தை கேட்டதுமே மீனாவோட மனசு அவ்வளோ பாரமாயிருது. நீங்கள் ஏன் இவ்வளோ பெரிய மன கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே வச்சு குமுறிக்கிட்டு இருந்தீங்க, இவ்வளவு நாள் ஆச்சுல்ல, என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு மீனா கேட்கும்போது, என்னாலேயே இந்த விஷயத்தை தாங்க முடியல, என் மேலே இவ்வளோ அன்பு கொண்டு என் கூடவே இத்தனை நாள் வாழ்ந்துட்டுருக்கேன், உன்கிட்ட நான் இப்படி சொன்னால் நீ எவ்வளோ கஷ்டப்படுவ, ஏற்கனவே என் அம்மா உன்னை கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சால் நீ அம்மா கிட்ட கண்டிப்பாக சண்டை போடுவேல்ல அப்படின்னு. நான் எதுக்குங்க சண்டை போடுறேன், அவங்க பிள்ளை, அப்போ வந்து அவங்களுக்கு தெரியல, உங்கள் அண்ணன் அப்போ என்ன வேலை பார்த்தாரோ இப்போ வரைக்கும் அதே வேலையை தான் பார்த்துருக்காரு. அப்போது அவருக்கு உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஆனால் இப்போ கூட கெஸ் பண்ண மாட்டாங்களா, அவங்க தான் உங்கள் மேலே உயிராக இருந்திருக்காங்களே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா மனோஜை விட உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருந்திருக்கா அவங்களுக்கு, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை யூஸ் பண்ணி உங்கள் மேலே உங்கள் அத்தை, அதாவது உங்கள் அம்மா வந்து உங்கள் மேலே கோவமாக இருக்கிறத யூஸ் பண்ணிக்கிட்டு மனோஜ் வந்து இந்த மாதிரி கேம் ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்னு. அவன் இப்போ வரைக்கும் அதை தானே பண்ணுறான், விடு. ஆனால் என் அம்மாவோட பாசம் எனக்கு கிடைக்காம போனதுக்கு மொதல் காரணமே என் மனோஜ் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பாட்டி வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் கூட எப்போவுமே முத்துவை பற்றியே யோசிச்சுட்டு தான் இருந்தாங்க. அது எல்லாமே முத்துவுக்கும் நல்லா தெரியுது. வரணும்னு நினைக்கும் போது மனோஜுக்கு ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும், ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறதோ இல்லை உடம்பு சரியில்லாமல் போகிறதோன்னு. அதனாலேயே விஜயா வந்து அவாய்ட் பண்ண வேண்டியதாயிருச்சு. இப்போது ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்காங்க நம்ம முத்து. அதை மறுபடியும் எல்லாமே கண் முன்னாடி வந்து நிற்குது. இப்போ தான் நடந்த மாதிரி எனக்கு வலிக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க, உங்களோட உண்மையான மனசை உங்கள் அம்மா புரிஞ்சிக்க வேண்டிய நாள் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற மீனா, அவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்கும்போது, எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குல்ல, உண்மை ரொம்ப நாள் வந்து தூங்காதுங்க, கண்டிப்பாக வெளியே வரும், அப்படி வரும்போது தான் உங்களோட உண்மையான பாசத்தை உங்கள் அம்மா புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு மீனா வந்து ரொம்ப ஆறுதலாக சொல்கிறாங்க. நீ சொல்கிறது நடக்குதோ இல்லையோ மீனா, ஆனால் இப்போது என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. என் அம்மாவோட பாசம், அவங்க மடியில் படுத்து ஒரே ஒரு நாள் தூங்கினா போதும், அவங்க கையால் ஒரு சாப்பாடு ஊட்டி விட்டால் போதும், அது தவிர வேறு எதுவுமே எனக்கு பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது மீனா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு முத்துவை ஹக் பண்ணி ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக எந்திரிச்சு டிஃபன் பண்ணிட்டு இருக்காங்க மீனா. அப்போது முத்து வந்து கிறிஷை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம், தேவையில்லாமல் எதுக்கு நம்ம அதில் இன்வால்வ் ஆகணும், அவங்க அம்மாவே வர வச்சிடலாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா, நைட்டு அவ்வளோ தூரம் சொல்கிறேன், நான் அது எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறம் கூட கிறிஷ் விஷயத்தில் இந்த மாதிரி நம்ம போக வேண்டாம்னு சொல்கிறியே, நம்ம போகலைன்னா அவனுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம போனோம்னா அவங்க அம்மா கண்டிப்பாக வரவே மாட்டாங்க, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அவங்களுக்கு நம்மளை யாருன்னே தெரியாது, ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. அப்போ தான் மீனா இருந்துட்டு, இல்லைங்க இதில் விஷயம் இருக்குது, என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் அம்மா உங்களை சின்ன வயசில் விடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எங்கேயுமே கூப்பிட்டு போய் விட்டுருக்க மாட்டாங்க. உங்கள் பாட்டி வீட்டில் உங்களை விட முடியுன்ற ஆப்ஷன் இருந்ததுனால தானே அவங்க கூட்டிகிட்டு போய் விட்டாங்க. இப்போ கிறிஷ் விஷயத்துலையும் அதே தான், நம்ம இருக்கிறோம் நம்ம பார்த்துப்போம் அப்படிங்கிற எண்ணத்தை அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. கிறிஷோட வாழ்க்கையில் உங்களுக்கு நடந்த மாதிரி எதுவுமே நடந்துடக்கூடாது. அவன் சீர்திருத்த பள்ளிக்கு போனாலும் பரவாயில்ல, அவங்க அம்மா தான் அவனை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தப்பு மீனா, தப்பு. சீர்திருத்த பள்ளிக்கு போகிறதுக்காக அதை தடுக்கிறதுக்காக மட்டுமாவது நம்ம போய் இன்னைக்கு அந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அதில் இன்வால்மெண்ட்டே இல்லைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம பிள்ளையா நினச்சி நம்ம பண்ணுவோம், நம்ம தான் அவனுக்கு அப்பா அம்மான்னு நினச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி மீனாவை கூப்பிடுறாங்க. சரிங்க, நீங்கள் போய் கிறிஷை கூட்டிகிட்டு வந்துருங்க, நான் போயிட்டு முக்கியமான இடத்துல கொடுக்க வேண்டிய பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன், எப்படியும் 10 o'clock ஆகிடும்ல ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுக்கு, அதுக்குள்ளே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமைச்சு முடிச்சதும் மீனா கிளம்பி போயிடுறாங்க. முத்து வந்து கிறிஷை கூட்டிகிட்டு வர்றதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு, மீனாவோட அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ அவங்க கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே என்னாச்சுன்னா ஆளாளுக்கு கிளம்பி போயிட்டாங்க. மீனா சமைச்சு வச்சுருந்தாங்க, எல்லாமே சாப்பிட்டாச்சு. விஜயா வந்து சின்ன வயசுல முத்துவுக்கு நடந்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. மனோஜ் கூட நிறைய இடத்துல மனோஜை விட முத்து தான் பாசமாக இருந்தாருங்கிறது விஜயாவுக்குமே தெரியும். ஆனாலும் கூட ஏதோ ஒரு காரணம், அவங்க பாட்டி வீட்டுக்கு போனதுலேருந்து ரொம்ப முரடனாக மாறிட்டான், அவங்க அம்மா வளர்த்தது சரியில்லை அப்படின்னு அண்ணாமலை கிட்ட அடிக்கடி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுதான் வந்து ரீசனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஆனால் முத்துவும் நான் எனக்கு தானே பிறந்தான், என் வயிற்றுல தானே பிறந்தான், அவனும் என் பிள்ளை தானே அப்படின்ற எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கதா செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே திங்கிங்கில் அவங்க பாட்டுக்கு வராங்க. நம்ம ஸ்ருதி என்ன பண்ணாங்கன்னா தண்ணி பிடிக்கும்போது தெரியாமல் கீழே கொஞ்சம் கொட்டிருச்சு, அதை எடுத்து மாப் போடாமையே போயிட்டாங்க. அது கொஞ்சம் கூட வந்து யோசிக்கவே இல்லை ஸ்ருதியுமே, வயசானவங்க இருக்காங்க ஸ்லிப்பாகி விழுந்துருவாங்களே அப்படின்னு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கிளம்புனதுனால ரவி கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவருமே ஏதோ முக்கியமான கால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே கிளம்பிட்டாரு. அவரும் கவனிக்கல. மனோஜும் ரோஹிணியும் ஆஸ் யூஷுவல் அவங்க ஷோரூமுக்கு போயிட்டாங்க. ஆனால் ரோஹிணியோட மனசு பூரா கிறிஷுக்கு அவங்க என்ன டெஸ்ட் வைப்பாங்க அப்படின்றத பற்றி தான் இருக்குது. மனோஜ் கிட்ட என்ன சொல்லி எஸ்கேப் ஆகுறது அப்படின்னு அந்த டென்ஷன். ஸோ டோட்டலாகவே எல்லாருமே சாப்பிட்டாங்க, எல்லாம் நீட்டாக தேவையானது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டாங்க. பட் அந்த தண்ணியை வந்து துடைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க எல்லாருமே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா சாப்பிட்றதுக்காக கிச்சனுக்கு போகும்போது அந்த தண்ணியில் காலை வச்சு ஸ்லிப் ஆகி கீழே விழுகிறாங்க. விழுந்தவங்க தரையில் விழுந்திருந்தா கூட பெருசாக அடிபட்டிருக்காது. அங்கிருந்த சுவத்தில் தலையை முட்டுற மாதிரி ரொம்ப பயங்கரமாக விழுந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அடிபட்டு தலையில் பிளட்டு போயிட்டுருக்கு, அப்படியே மயங்கிட்டாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு எதுவுமே தெரியல. யாருக்காவது ஃபோன் பண்ணலாமானும் பண்ண முடியல, தனியாக இருக்காங்க வேறு வீட்டில். இப்போ முத்து வந்து கிறிஷை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. மீனாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு எப்படியும் 10 மணிக்கு மேலே தானேங்க போக போகிறோம், அதுக்குள்ளே நான் வந்துடுவேன், முக்கியமானதெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன், நீங்கள் வீட்டில் போய் இருங்க, நான் சமைச்சு வச்சுட்டு வந்திருக்கேன், கிறிஷை சாப்பிட வைங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
சரி ஓகே அப்படின்னு சொல்லி கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு முத்து வராரு. அப்படி வரும்போது நான் ஹோட்டலில் இன்றைக்கி சாப்பிடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு மீனா ஆண்டி சமைச்சது ரொம்ப பிடிக்கும்ல, அவங்க உனக்கு பிடிச்சதுன்னா எப்படியும் சமைச்சு வச்சுருப்பாங்க, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம்டா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அங்கிள், எனக்கு நீங்கள் இன்றைக்கி ஹோட்டலில் வாங்கி கொடுங்க, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஏன்டா அப்படி கேட்குற அப்படின்னு. இல்லை ஸ்கூலில் நான் ஒரு பையனை பென்சிலால் குத்திட்டல, நீங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தபோது எனக்கு கேட்டுச்சு, ஒருவேளை நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னா நல்ல ஃபுட்டெல்லாம் சாப்பிட முடியாது, ஹோட்டலில் எனக்கு ரொம்ப பிடிச்ச நூடுல்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிடா ஓகே அப்படின்ட்டு சரி கிளம்பலாமா அப்படின்னு அப்படியே கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ இருந்துட்டு நான் ஒரு முறை மேலே போய் பாட்டிக்கிட்ட பேசிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு மேலே போகிறாங்க. அவங்க ஏற்கனவே உன் மேலே கோவத்தில் இருப்பாங்க, வேணாண்டா கிரிஷ், அவங்க ஏதாவது திட்டு விட்டுற போகிறாங்க அப்படின்னு. பரவாயில்ல, அவங்க திட்டுறது தானே அவங்க குணம், அவங்க திட்டுட்டும், நான் ஒரே ஒரு முறை போயிட்டு வந்துடுறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க. சரி ஓகே நீ போயிட்டு வந்துடு, நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கீழே இருக்காரு, கிரிஷ் தான் மேலே போகிறாரு. மேலே போனால் பாட்டி பாட்டின்னு சொல்லி கூப்பிட்டா விஜயா வந்து மயக்கத்தில் இருக்காங்க. அவங்களால எதுவுமே பேச முடியல. கையை நீட்டுறாங்க. ஆனால் கிறிஷுக்கு காது கேட்காது இல்லையா, கையை நீட்டுனா. ஸோ எல்லா ரூம்லேயும் பார்க்குறாங்க, இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கமாக ஒரு கேஷுவலாக தான் திரும்புகிறாங்க. அங்கே பார்த்தா விஜயா கீழே விழுந்து கிடக்குறாங்க. பாட்டி பாட்டி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட கேட்குறாங்க விஜயா. இப்போது கிறிஷ் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. தண்ணியை குடிக்கவும் அவங்களுக்கு கொஞ்சம் நார்மல் ஆகுது. பட் இருந்தாலும் வலி உயிர் போகுது. யார் வந்திருக்கா அவங்க கூட அப்படின்லாம் சொல்லி சிக்னலில் கேட்கும்போது கிறிஷுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் பிளட்டு கீழே பரவி இருக்கிறத பார்த்துடுறாரு கிறிஷு. ஐயோ ரத்தம், பாட்டி என்னாச்சு உங்களுக்கு, என்னாச்சு, கவலைப்படாதீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம், உங்களுக்கு எதுவும் ஆகாது பாட்டி அப்படின்லாம் சொல்லி நம்ம முத்துவை வந்து அங்கிள் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க மேலே. இங்கே பாருங்க பாட்டிக்கு தலையில் அடிபட்டிருக்கு, கீழே பிளட்டு பாருங்க அப்படின்லாம் சொல்லவும் என்னடா சொல்கிற அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா தான் அவங்களுக்கு புரியுது ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தூக்கி பார்த்தா நிறையவே பிளட்டு கீழெல்லாம் படர்ந்துருக்கு. இப்போது விஜயாவை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க கிறிஷும் முத்துவும். அங்கே போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு, தலையில் இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு, அவங்க வயசானவங்க வேற, இந்த மாதிரி காயம் ஆயிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயமுறுத்துறாங்க. எவ்வளோ பிளட் வேணாலும் எடுத்துக்கோங்க, என்னோட பிளட் குரூப்பும் என் அம்மாவோட பிளட் குரூப்பும் சேம் தான், அவங்களுக்கு என் உடம்புலேருந்து எவ்வளோ ரத்தம் வேணுமோ எடுத்துக்கோங்க, எப்படியாவது என் அம்மாவோட உயிரை காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு முத்து. இது எல்லாத்தையும் விஜயாவும் அரைக்குறையாக கேட்டுட்டு தான் இருக்காங்க. இல்லை இது நிஜமாவே வீட்டில் அடிபட்டதா இல்லை ஆக்சிடென்ட்டா, நீங்கள் ஃபஸ்ட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படி இப்படின்னு பயமுறுத்துறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து பொதுவாக முத்துவை ரவுடி ரவுடின்னு சொல்லுவாங்க விஜயா. இப்போ விஜயாவுக்கு முத்துவோட ரவுடித்தனம் தான் வந்து அவங்களோட உயிரவே காப்பாற்ற செய்யுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க போலீஸு அது இதுன்னு பேசிகிட்டு இருக்காங்களே தவிர ஃபஸ்ட் எய்ட் கூட பண்ணலை. ஃபஸ்ட்டு அட்மிட் பண்ணுங்க, அப்படி அட்மிட் பண்ணலைன்னா இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து யாரும் உயிரோடு போக முடியாது, என் அம்மாவோட உயிரை காப்பாற்றலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது அப்படின்லாம் சொல்லிட்டு முத்து வந்து பயங்கரமாக கத்தி பிரச்சனை பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க அட்மிஷனே போடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. டே மனோஜ், அம்மா கீழே விழுந்துட்டாங்க, இந்த மாதிரி பிளட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிறைய தேவைப்படும் போல இருக்குது, நான் என் உடம்புலேருந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன், உன்னோட பிளட் குரூப் என்ன அப்படின்னு கேட்டால், இல்லைடா அம்மாவது என்னோடதும் சேம் கிடையாது, வேறு பிளட் குரூப்பு அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கெல்லாம் தெரியுமோ எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
இப்போது மீனா வந்து வீட்டுக்கு வராங்க. அதாவது முத்துவும் கிருஷ்ணன் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃபோன் பண்ணால் வேற முத்து எடுக்கலை. வந்து பார்த்தா அங்கே தண்ணி கீழே கொட்டி கிடக்கு, பிளட்டெல்லாம் இருக்குது. என்ன இது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா நிஜமாவே பிளட்டு தான் அப்படின்னு தெரிஞ்சதும் என்னாச்சு, என்ன நடந்திருக்கும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு முத்துவுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. சொல்லு மீனா அப்படின்ட்டு, நீ எங்கே இருக்க அப்படின்னு, எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், நான் எது வந்தாலும் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏதோ தப்பாக நடந்திருக்கு, என்ன விஷயம் சொல்லுங்கள், யாருக்கு என்னாச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டதுக்கப்புறம் தான் நம்ம முத்து வந்து விஷயத்தவே சொல்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லி எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டு மீனா வேகமாக அங்கே கிளம்பி போகிறாங்க. மீனாவுமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் பிளட்டுக்காக சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ ஃபைனலி நம்ம விஜயாவை சரியான நேரத்தில் கூட்டிகிட்டு வந்ததுனால மட்டும்தான் அவங்களோட உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு. ஆனால் கூட அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதம் 15-20 நாள் அவங்க பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும், அவங்கள ஒரு ஆள் பக்கத்துல இருந்தே பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நிஜமாவே இது ஆக்சிடென்ட் இல்லைல்ல அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சார் நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டேன், போலீஸ் கேஸு அப்படி இப்படின்னு சொன்னதுனால தான் நான் அவ்வளோ டென்ஷன் ஆகி பேசிட்டேன். எங்கள் அம்மாவோட உயிரை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சரியான நேரத்தில் கூட்டிகிட்டு வந்ததுனால தான் உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. முத்து மனோஜுக்கு சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனால் இன்னமும் வரல அப்படின்னு சொல்லி திரும்பவும் கால் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க எப்போவுமே மனோஜை தான் வந்து லைக் பண்ணுவாங்க, கண் விழிக்கும் போது மனோஜ் கூட இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி முத்து யோசிக்கிறாரு. ஆனால் மனோஜ் வரவே இல்லை. ரோஹிணி வேற ஸ்கூலில் என்னமோ ஏதோ அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கே போயிருக்காங்க. கிறிஷை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னவங்க முத்து அவர் ஸ்கூலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னமும் கிறிஷை முத்து கூட்டிகிட்டு வரல, டெஸ்ட் இருக்குல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனால் ரோஹிணி பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இவன் ஏன் இன்னும் கிறிஷை கூட்டிகிட்டு வரல, கூட்டிகிட்டு வந்தால் தானே இங்கே என்ன ரிசல்ட்டுன்னு தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு ரோஹிணி வந்து அந்த மகேஸ்வரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னமோ தெரியல, இரு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணால் அவங்க வேற ஃபோன் எடுக்க மாட்றாங்க. கிறிஷுமே வந்து பாட்டி குணமாயிரணும்னு சாமியெல்லாம் வேண்டிக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு பிள்ளையார் சிலைக்கிட்டெல்லாம் போயிட்டு நின்று இந்த பாட்டி எதுவும் ஆகக்கூடாது, அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாயிரணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா பயங்கர பூரிப்பாக இருக்குது. நம்ம முத்துவும் மீனாவும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க கிறிஷோட அந்த குணத்தை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக இவன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிடுவான் அப்படின்னு, மீனா நீ கூட்டிகிட்டு போறியா, நான் இங்கே என்னென்னு பார்த்துட்டு வரேன்னு. என்னங்க அதெல்லாம் ஒன்றும் தப்பாலாம் நடக்காது, பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு அத்தை கண் விழிக்கட்டும் அப்படின்னு மீனாவும் சொல்லிடுறாங்க. ஆமாம் அங்கிள், அங்கே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பாட்டி கண் விழிச்சதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசிட்டு அப்புறம் போகலாம், நான் திரும்ப வருவேனோ இல்லையோ தெரியல அப்படின்லாம் கிருஷ் வந்து ரொம்ப பதற்றமாக பேசிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, பாட்டிக்கு எதுவும் ஆகாது, அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்க கண் விழிச்சிட்டாங்க, போயிட்டு பார்க்குறதுனா பார்க்கலாம், ஆனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முத்து, மீனா, கிருஷ் 3 பேருமே அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது விஜயா வந்து திரும்பி பார்க்குறாங்க முத்துவை, கொஞ்சம் எமோஷ்னலாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது எப்படி இருக்கத்த அப்படின்னு மீனா தான் ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி நான் உங்களை பிளட்டு தலையில் இருக்கிறத பார்த்துட்டு நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல, நீங்கள் நல்லா இருக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன், நீங்கள் சீக்கிரமாகவே சரியாயிருவீங்க, நீங்கள் என்னை திட்டுவீங்கல்ல அந்த மாதிரி ஒரே ஒரு முறை திட்டுங்க, ஒருவேளை நான் ஜெயிலுக்கு இது போயிட்டேன்னா என்னை நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்கல்ல, நீங்கள் மேலே கோவமாக இருக்கீங்கல்ல அப்படின்லாம் சொல்லி எமோஷ்னலாக அந்த குழந்தை பேசுகிறத கேட்டுட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க விஜயா, நம்ம எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. மா, சரியான நேரத்தில் கிறிஷ் உங்களை பார்க்கல அப்படின்னா நான் கீழே இருந்து அப்படியே போயிருப்பேன். கிறிஷ் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டதுனால தான் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வர முடிஞ்சது. அப்படி இல்லைன்னா அங்கே என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவன் உங்களை பார்த்ததுமே ரொம்ப பதற்றமாயிட்டான். அவன் மேலே எதுக்கு வந்தான் தெரியுமா? பாட்டி எப்போவுமே என்னை திட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு முறை இனிமேல் நீங்கள் என்னை திட்ட முடியாது, நான் உங்ககிட்ட இதுக்கு மேலே திட்டு வாங்க மாட்டேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா விஷயம் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா, அவருக்கு தெரிஞ்ச ரொம்ப பதற்றமாயிருவார்ல, நீ கண் விழிச்சதுக்கப்புறம் சொல்லலான்னு தான் இருந்தேன் அப்படின்னு. வேற யாருக்கும் தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. என்னமோ தெரியல, ரவி ரொம்ப எமர்ஜென்சியாக கிளம்பி போனான்னு சொன்னால் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. ஸ்ருதியும் ஃபோன் எடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜுக்கு அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. அப்போவும் மனோஜ் மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கொஞ்சம் கடுப்பாகுறாங்க. இருந்தாலும் அவங்க குணமானதே போதும் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. ஃபோன் பண்ணி சொல்லிட்டேம்மா, வந்துட்டுருக்கான் அப்படின்னு. எப்போ சொன்ன அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிட்டு பிளட்டு ஒரு வேளை என் உடம்புலேருந்து எடுக்கிறது பத்தலைன்னா என்ன பண்ணுறதுன்னு அவங்ககிட்ட கேட்கறதுக்காக பண்ணேன். அவன் பிளட் குரூப் வேறு வேறுன்னு சொல்லிட்டான், இல்லாட்டினா வந்திருப்பான் போல இருக்கு அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. விஜயா வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்க. மனோஜ் தான் எல்லாமேன்னு நினச்சோம், ஆனால் இப்போது நமக்கு மறுபிறவி கொடுத்ததே முத்து தான் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வந்து வருத்தப்படுறாங்க. முத்துவை நம்ம எவ்வளோலாம் அசிங்கப்படுத்தியிருக்கோம், கஷ்டப்படுத்தியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனாலும் விஜயா எதையுமே மனசு விட்டு பேசுகிறதோ காமிச்சிக்கிறதோ இல்லை. இந்த பையனை இன்னைக்கு ஏதோ டெஸ்ட் வைக்கிறாங்க ஸ்கூல்லன்னு சொன்னல, நீ போ, நான் பார்த்துக்கிறேன், நான் நல்லா தான் இருக்கேன், உங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி இங்கே வர வச்சுடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா, அவனோட லைஃப் விஷயம் நான் போய் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் டாக்டர்கிட்ட பேசிட்டேன், உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லையா, நீங்கள் நல்லாயிட்டீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் மீனாவும் கிருஷ்ண கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. கரெக்டாக அண்ணாமலை வராரு. என்னாச்சுப்பா அப்படின்னு பதற்றமாக பேசுகிறாங்க. அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நல்லா இருக்காங்க, அம்மா நல்லா தான் பேசுகிறாங்க, அவர் தான் அவங்க தான் உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க, அதான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் போய் பேசிட்டு இருங்கப்பா, நான் கிருஷுக்கு அந்த டெஸ்ட் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அப்போ பார்த்து மகேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், நான் வந்துடுறேன், அவர்கிட்ட கொஞ்சம் பேசி பொறுமையாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் ஆல்ரெடி கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்ட்டு. இவங்க முத்து இங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்குள்ளே அவர் நான் இதுக்கு மேலெல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. அஜயோட அப்பா sir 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 please sir please sir அப்படின்னு சொல்லி நம்ம மகேஸ்வரி தான் வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க அவங்க கிட்ட. அவங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே அவர் காரில் ஏறி ஸ்டார்ட் பண்ணுறாரு. முத்துவும் மீனாவும் அங்கே ரீச் ஆகுறாங்க. ஏன்னா எல்லாருமே ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, அந்த மேனேஜர்லேருந்து எல்லாருமே ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, அவன் நல்ல பையன், நல்லா படிக்கிற பையன், நீங்கள் ஒரு முறை செக் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க ப்ளீஸ்ன்னு, எனக்கு டைம் ஆச்சு, ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவர். அவர் என்ன சொன்னாலுமே வந்து யாருமே விடலை அவரை போகிறதுக்கு. இப்போ முத்துவும் மீனாவும் கிருஷ்ண கூட்டிகிட்டு வந்த உடனேவும் இதுதான் பங்க்சுவாலிட்டியா அப்படின்னு சொல்லி, இதை தான் நீங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பீங்களா அப்படின்லாம் சொல்லி முத்துவை திட்டுறாங்க. நீங்கள் என்ன வேணால் திட்டிக்கோங்க, என்ன விஷயங்கிறத நான் அப்புறமா உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. என்ன விஷயம் சொல்லுங்கள், எதுக்கு லேட்டாக வந்தீங்க, லேட்டாக வந்ததுக்கு எல்லாரும் ஒரு காரணம் வச்சுருப்பாங்கல்ல அப்படின்னு. எங்கள் அம்மா கீழே விழுந்து தலையில் அடிபட்டுருச்சு, அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அங்கேயே போயிடுச்சு சார், மற்றபடி இல்லாட்டினா நான் இன்னொரு 1 hour முன்னாடியே வந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே நான் இங்கே வந்திருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ஓகே தான் சார் அப்படின்னு முத்து சொல்லிட்டு, கிருஷிக்கு ஏதோ டெஸ்ட்டுன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோ ரிஸ்க்லேயும் அவன் பாஸ் பண்ணிடுவாங்கிற நம்பிக்கையில் தானே நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இவ்வளோக்கும் நான் என்ன டெஸ்ட் வைப்பேன்னு கூட உங்களுக்கு தெரியாது அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜயை பார்த்த உடனே ஹாய் அஜய் அப்படின்னு சொல்லி கிறிஷே போயிட்டு பேசுகிறாரு. சாரிடா, அன்னைக்கு நான் ஏதோ கோவத்தில் இருந்தேன், அதான் நான் அடிச்சிட்டேன், இனிமேல் நான் உங்ககிட்ட அடிக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிடு, சாரி அப்படின்னு திரும்ப திரும்ப சாரி கேட்குறாங்க. அதுவே வந்து திருப்தியாக இருக்குது அந்த அஜயோட அப்பாவுக்கு. பார்த்தீங்கல்ல சார், பசங்க அவ்வளவுதான், அடிச்சுப்பாங்க அப்புறம் ஒன்றா சேர்ந்துப்பாங்க, பெரியவங்க அதை இஷ்யூ ஆக்காமல் இருந்தாலே போதும் அப்படின்லாம் சொல்லி முத்துவும் எமோஷ்னலாக பேச, சரி ஓகே நான் தப்பு பண்ண பார்த்தேன், நீங்கள் வந்து அன்றைக்கி கிறிஷுக்காக பேசுனீங்க, அதுக்காக தான் நான் மனசு இலகுனேன், மற்றபடி இந்த டெஸ்ட்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான், எனக்கு அப்போவே புரிஞ்சிருச்சு, அவன் அவ்வளோ நல்லவனாக இருக்கிறதுனால தானே யாரோ ஒருத்தவங்களோட பையனு கூட யோசிக்காமல் நீங்கள் அவனுக்காக அவ்வளோ சிபாரிசு பண்ணீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு பயங்கர ஹாப்பி உங்களுக்கு. நீங்கள் கிறிஷ் மேலே எதுவும் கம்ப்ளைண்ட் அப்படின்னு நான் ஆல்ரெடி வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா சார் அப்படின்னு, நீங்கள் அவனை கூட்டிகிட்டு வந்த உடனே நான் ஃபோன் பண்ணி வாபஸ் வாங்கிட்டேன், நான் சொல்லிட்டேன், இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks சார்ன்ட்டு மீனாவும் முத்துவும் கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்போது கிறிஷ் வந்துட்டு, அங்கிள் நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டேன், நீ ஏன் அந்த மாதிரிலாம் பேசுகிற, நீ நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டில் படி, உன் அம்மா கிட்ட பேசும்போது நீங்கள் என் கூட வந்து இருங்க, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லு அப்படின்னு. உடனே வந்து திரும்பி பார்க்குறாங்க. கண்டிப்பாக கார்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கிறிஷுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப வருத்தமாக இருக்காங்க கிறிஷ் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் அந்த மேனேஜர்கிட்ட போய் பேசுகிறாங்க. எங்கள் அம்மா வர்ற வரைக்கும் நான் இந்த கார்டியன் கூட தான் இருக்கணுமா, முத்து அங்கிள் கூட இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா அப்படி கேட்குற, உனக்கு அந்த கார்டியனை பிடிக்கலையா அப்படின்னு. பிடிச்சிருக்குதா, அவங்களும் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, ஆனால் எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அவங்க கீழே விழுந்து அடிபட்டுருச்சு, அவங்க எப்போவுமே என்னை திட்டிகிட்டே இருப்பாங்க, நான் குறுக்க நெருக்க நடந்துட்டு இருந்தேன்னா அவங்க என் மேலே கோவப்பட்டு ஏதாவது பேசுவாங்க, அதுக்காகவே அவங்க சீக்கிரமாக குணமாயிருவாங்க, அதுக்காக தான் நான் அந்த வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கட்டுமா எங்கள் பாட்டி சரியாகிற வரைக்கும் அப்படின்னு. ஏன் உங்கள் பாட்டின்னு சொல்கிற உன்னை திட்டுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆமாம் என்னை திட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லி நம்ம கிறிஷ் வந்து பேசுகிறாங்க. இருந்தாலும் கூட நம்ம முத்துவும் மீனாவும் கிறிஷை அவங்க கார்டியன்கிட்டே விட்டுடணும்னு தான் நினைக்கிறாங்க. மகேஸ்வரியே இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, அப்படி ஏதாவது எமர்ஜென்சி இல்லை அவங்க அம்மா அவனை பார்க்க வராங்கன்னா நான் வந்து அவனை பிக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. இப்போ முத்துவும் மீனாவும் கிறிஷை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போனால் நம்ம விஜயா வந்து ஹாஸ்பிட்டலில் தானே இருக்காங்க. கேட்குறாரு கிறிஷ், பாட்டியை பார்க்க போகலாமா அப்படின்னு சொல்லி. வேணாண்டா அப்படின்ட்டு. அவங்க மேலே இப்போவும் கோவமாக தான் இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா அதெல்லாம் இல்லை, உன் மேலே அவங்களுக்கு கோவம் போயிருக்கும், நீ தானே சரியான நேரத்தில் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொன்ன, நீ சொல்லலைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து எமோஷ்னலாக பேசி அழுகுறாரு. ஏன் அங்கிள் அழுவுறீங்க அப்படின்னு. அவங்க அம்மானா அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும், அவருக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு மீனா சொல்ல, ஆமாம், எனக்கு கூட எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என் கூட இருக்க பிடிக்கவே மாட்டேங்குது. என் அங்கிள் நீங்களும் என்னை ஒரு நாளைக்கு வேண்டான்னு சொல்லிட மாட்டீங்கல்ல அப்படின்னு கிறிஷ் கேட்குறாரு. அதுவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது முத்துவுக்கு. இனிமேல் நீ இங்கே தான் இருக்க போகிற, இந்த வீட்டில் தான் இருக்க போகிற, இனிமேல் இதுதான் உன் வீடு. உன் அம்மா வந்தாங்கன்னா அவங்க எத்தனை நாள் இங்கே இந்தியாவில் இருப்பாங்களோ அத்தனை நாள் அவங்க கூட இரு, அதுக்கப்புறமா நீங்கள் வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே அங்கிள் thanks அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கேப்பா இருக்கீங்கன்னு. ஹாஸ்பிட்டல்லன்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்துட்டானா அப்படின்னு கேட்டால் வரவே இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னாச்சு, மனோஜ் ஏன் இன்னும் வரல அப்படின்னு முத்து யோசிச்சுட்டு, சரி நீ கிருஷை பார்த்துக்கோ, நான் மனோஜ் ஏன் வரலன்னு தெரியல, மனோஜ் வந்தாலே அம்மாவுக்கு ரொம்ப தெம்பாக இருக்கும், நான் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு போனால் அங்கே வந்து அவங்க ஏற்கனவே இந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் பொருளை கொடுத்துட்டு, பொருளை முன்னாடியே கொடுத்துட்டு பணத்தை இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குறது இந்த மாதிரிலாம் ஒரு பிளான் வச்சுருந்தார், இஎம்ஐ ஆப்ஷனு. ஸோ அதில் வந்து நிறைய ஃபோர்ஜரி பண்ணிட்டார் முத்து. அந்த பணத்தெல்லாம் நிறைய லாஸ் ஆகிட்டதுனால அவங்க வந்து கூட்டம் கூட்டமாக நின்றுட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவோட இந்த எமர்ஜென்சி டைமில் கூட மனோஜால் போக முடியலன்னு சொல்லி, சரி இந்த இடத்துல நம்ம போனால் தேவையில்லாததா அவனே பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு முத்து வந்து நேராக வீட்டுக்கு இது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. விஜயா வந்து கேட்குறாங்க மனோஜை பற்றி. ஆனாலும் முத்து எதுவுமே பேசாமல் இருக்காரு. ஒரு வேளை நான் இங்கே நடக்கிற விஷயங்கள் தெரிஞ்சால் அவங்க இன்னும் எமோஷ்னல் ஆகிடுவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் இப்போ அண்ணாமலை கிட்ட மட்டும் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாரு முத்து. என்னென்னு பாருடாது, அவன் மாட்டிட்டு முழிப்பா, அவனுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு. இல்லைப்பா, அவன் என்ன மாட்டி விட்டான்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எல்லாரும் முன்னாடி என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினா, நான் இனி அவன்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்க போகிறதில்ல அப்படின்னு. அப்புறம் ஏன்டா அம்மாவை பார்க்கறதுக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க அப்படின்றாங்க. அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட அவனால் அதை முடிச்சு விட்டுட்டு வர முடியலல்ல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு முத்து. இப்போவாச்சும் அம்மாவுக்கு அறிவு வரட்டும் விடுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.